வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக முதல் நபரா வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வருகை தந்திருக்காரு நடிகர் ajith. வாக்குப்பதிவு தொடங்குவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்பாகவே வாக்குச்சாவடிக்கு வந்த நடிகர் ajith தன்னுடைய வாக்கு செலுத்துறதுக்காக காத்திருந்து வாக்கு செலுத்தியிருக்காரு. தமிழகத்துல இன்னைக்கு காலையில 7 மணியில இருந்து மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி இருக்கு. அதற்கு முன்னதா 6 மணிக்கு மாதிரி வாக்குப்பதிவு நடைபெற்று வந்துச்சு. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சரியா செயல்படுதா அப்படின்னு பரிசோதிக்கிறதுக்காக வேட்பாளர்கள் முகவர்கள் முன்னிலையில மாதிரி வாக்குப்பதிவு நடந்தது. இந்த நிலையில நடிகர் ajith முதல் நபரா தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வாக்குச்சாவடிக்கு வருகை தந்தாரு. தென் சென்னை லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட திருவான்மியூர் பாரதிதாசன் தெருவில் இருக்க சென்னை மேல்நிலை பள்ளியில வாக்களிப்பதற்காக நடிகர் ajith kumar வந்திருக்காரு. 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கும் நிலையில முன்கூட்டியே திருவான்மியூர் வாக்குச்சாவடிக்கு வருகை தந்திருக்காரு நடிகர் ajith kumar. வாக்குப்பதிவு தொடங்குவதற்காக வாக்குச்சாவடியில காத்திருந்திருக்காரு. அவரை அதிகாரிகள் காத்திருக்க சொன்ன நிலையில ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி காத்திருந்து தன்னுடைய வாக்கு செலுத்தி இருக்காரு. முதல் நபரா வாக்களித்த நடிகர் ajith தன்னுடைய வாக்கு செலுத்திய பிறகு மை வைக்கப்பட்ட விரலையும் எடுத்து காட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கூட்ட நெரிசல்ல இருந்து சிக்குவதை தவிர்க்கிறதுக்காகவும் தன்னுடைய ரசிகர்கள் கூட்டம் ஏற்பட்டா வாக்குச்சாவடியில ஏற்படுற பரபரப்பை தவிர்க்கிறதுக்காகவும் காலையிலேயே முதல் ஆளா வந்து தன்னுடைய வாக்கை பதிவு செஞ்சிருக்காரு நடிகர் ajith.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.